அழகான சூரியன் கண்ணால் பேச, அலங்கார வெண்ணிலா கைகள் வீச. ஹாய் Kallikkaatu Kuyil friends, வீட்டு தோட்டத்திலேருந்து செழிப்பாக வளர்ந்து என் மாடிக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கக்கூடிய பெரிய நெல்லி மரத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, சீசனல் ஃப்ரூட் எப்போல்லாம் நமக்கு கிடைக்குதோ அப்போ எப்படி நம்ம பாதுகாப்பாக சேவ் பண்ணி வைக்க முடியுமோ, எந்த பழங்களாக இருந்தாலும் அதை தகுந்த முறையில் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ப்ரிசர்வேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, ரொம்ப நாள் கெடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறது. இயற்கையான முறையில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் சேர்க்காம பெரிய நெல்லியை எப்படி வந்துட்டு பெருநெல்லி பொடியாக மாற்றுறது அப்படிங்கிற லாங் வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து என்னுடைய பெரிய நெல்லி மரத்திலிருந்து பெரிய நெல்லிக்காய்கள், அதுவும் வந்து ஆர்கானிக் கூஸ்பெரிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்தியன் கூஸ்பெரிஸ், நாட்டு பெரிய நெல்லிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன்.
சப்ப இத்தனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, அக்கா என்னமோ ரொம்ப பேசிக்கிட்டே போறாங்க அப்படின்னு நினைச்சு பயந்து ஓடாதீங்க. அக்கா இன்னைக்கு அவங்க மரத்துல இருந்து நாட்டு பெரிய நெல்லிக்காயை பறிச்சு நெல்லிக்காய் பொடி எப்படி செய்யறது, அதுவும் சுத்தமான முறையில், அதுவும் வேதிப்பொருள் கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம சுத்தமா நெல்லிக்காய் பொடி எப்படி செய்யறது அப்படின்னு செஞ்சு காட்ட போறாங்க. உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் மரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்குதோ அப்ப விசுக்குன்னு கடையில் போய் வாங்கிட்டு வந்து நீங்க இதே மாதிரி நெல்லிக்காய் பொடி செஞ்சுக்கிடலாம். ஏன்னா எப்பெல்லாம் நெல்லிக்காய் கிடைக்குதோ அப்ப இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிடுங்க, வருஷம் முழுக்க நீங்க பயன்படுத்திக்கிடலாம். என்ன நான் சொல்றது, வாங்க விசுக்குன்னு ரெசிபியை பார்த்து போடலாம். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பிடிச்சிருந்தா ஒரு குட்டி ஒரு லைக் கொடுத்து போடுங்க. அக்கா சந்தோஷப்படுவாங்களா, அதுக்கு தான் வாங்க.
வாங்க பெருநெல்லி பொடி எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அறுவடை பண்ணி எடுத்த நாட்டு பெரிய நெல்லிக்காய்களை நீங்கள் பார்க்குறீங்க, காம்புகளோடு இருக்குது. இந்த காம்புகளை எடுத்து தனித்தனியாக வந்து இந்த மாதிரி பிரித்து நான் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நமக்கு காய்ச்ச நெல்லி அப்படிங்கிறனால இது கண்டிப்பாக சுத்தமாக தான் இருக்கும். நம்ம மரத்துலேருந்து டைரெக்டாக எடுத்திருக்கோம், மண்ணில் கூட விழலைங்க. ஸோ அதனால் இதை சும்மா வெறுமை தண்ணியில் மட்டும் நம்ம கழுவிக்கலாம். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறீங்க, எப்போ நெல்லிக்காய் சீசன் இருக்கோ அப்போ மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா சால்ட் வாட்டரில் ஒரு 2 முறை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் பொடி செய்யறதுக்கு வந்து நம்ம நெல்லிக்காய்களை வந்து அப்படியே வந்து காய வைக்கக்கூடாது. சின்ன சின்னதாக பொடி பண்ணி, இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி அருவாமனையை பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் கிராமங்களில் வந்துட்டு இந்த அருவாமனையை பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து இதை துருவி கூட எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி, கேரட்லாம் துருவுறோம் இல்லைங்களா, அதில் வச்சு துருவி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து துருவி எடுத்துக்கோங்க.
இதை வந்து நீங்கள் பொடி தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து துருவிட்டு அதை வெயிலில் காய போடணும். நமக்கு டைம் கிடைக்கிறப்ப முத நாள் நைட்டே வந்து துருவிக்கிட்டு அடுத்த நாள் காய போட்டுக்கலாம். அப்படி வந்து இதை செய்ய முடியாது. நீங்கள் நெல்லி பொடிக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை நீங்கள் காலையிலே ஆரம்பித்து அதிகாலையிலே நீங்கள் உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா அதிகாலையிலே ஒரு சனி ஞாயிறு ஹாலிடேஸில் பண்ணலாம். இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு உட்காந்து கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நறுக்கி காலையிலே காய போட்டுருங்க. ஏன்னா முத நாள் நறுக்கிட்டு அடுத்த நாள் வந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு காய போட்டிங்கன்னா கூட இந்த பாறை கருப்பு பட்டுரும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது, லேசாக கருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி கருத்துதுன்னா அப்போ உடனே வாஷ் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன், காலையில் கட் பண்ணி காலையிலே நல்லா சன்லைட்டில் வந்து இதை காய வச்சிடணும். வாங்க நல்லா காய வச்சுட்டு வந்துடலாம். நல்ல சூரிய ஒளியில் காயணும். இது நல்லா வந்துட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் காஞ்ச பிறகு நம்ம பொடி பண்ணி எடுக்கணும். ஒரு தடவை பொடி பண்ணணுமா அல்லது 2 முறை பொடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பாருங்கள், நல்ல சரியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock நீங்கள் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சன்லைட்டில் வந்து வச்சுருங்க. நல்லா இவங்க ஒரு 5 மணி நேரம் வந்து காயணும். நெல் காய்ச்சலாக போடலாம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நெல் காய்ச்சலாக போட்டிங்க அப்படின்னா கருத்து போயிடும், காயறதுக்கு வந்து லேட் ஆகும்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொளுத்துற வெயில காய வைக்கணும். எத்தனை நாளைக்கு காய வைக்கணும் கேட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் வந்து சன்லைட்டில், அதுவும் நல்ல சன்லைட்டில் இருந்தது. அந்த நெல்லிக்காயில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சு பாருங்கள். இதை ஒரு 3 டேஸ் வந்து காய போடணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொளுத்துற வெயில்ல நல்லா 5 மணி நேரத்துக்கு இந்த நெல்லிக்காய் நம்ம அக்கா வந்து அருவாமனையில வச்சு குட்டி குட்டியா வந்து நறுக்கி போட்டாங்க இல்லையா, இது நல்லா வதங்கி காஞ்சிருச்சு. நீங்க வந்து உங்களால முடியும், உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா அந்த காய்ச்சி வர கட்டை இருக்கு இல்லையா, அதில் பொடி பொடியா நீங்க வந்து கையாலே சீவி கூட காய வைக்கலாம். அக்கா அருவாமனையில கட் பண்ணி காய வச்சிருக்காங்க. நல்லா எடுத்து பாதுகாப்பாக வைக்கணும். அடுத்து நான் காய வைக்கிறது அப்படின்னா ஒரு வெள்ளை துணி இப்படி விரிச்சு போட்டு அதை நல்லா மூடி பூஞ்சான் எதுவும் உருவாயிராம இருக்கிற மாதிரி அக்கா நல்லா மூடி பாதுகாப்பாக எடுத்து வச்சு காய வைங்க. அப்பதான் சுத்தமான நெல்லிக்காய் பொடி நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ அடுத்து என்ன பண்றதுன்னு அக்கா சொல்லுவாங்க, கேளுங்க.
நெல்லிக்காயை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா ஒரு நாள் காய வச்ச பிறகு அதை என்ன பண்ணணும்னா, சீக்கிரமாக நீங்கள் நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 3 டைம்ஸ் வந்து ரோல் பண்ணிட்டு அதை திரும்பவும் வந்து சன்லைட்டில் காய வைங்க. மொதல் நாள் வந்துட்டு நெல்லிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வைங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காயை மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு 1 மினிட் ஓட்டி 1-2 தான் திப்பி திப்பியாக தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதை அப்படியே காய வைங்க. இப்போ பாருங்க, இது வந்து 3வது நாள்.
சூப்பராக அப்படியே பொல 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 பொலன்னு காஞ்சி ஒரு மாதிரி வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாம ஒரு நல்ல காஞ்ச ஒரு சவுண்ட் வருது பாருங்க. ஸோ இப்போ வந்து இதை நம்ம திரும்பவும் மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடலாங்க. நீங்கள் வந்து ஜலிக்கவே வேண்டாம். நல்ல சன்லைட்டில் காஞ்சிட்டதுனால மிக்சர் ஜாரில் போடும் பொழுது நல்ல ஃபைன் பவுடராக அது வந்து அரைப்பட்டுடும். நீங்கள் வந்துட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சர் ஜாரையும் நல்லா கழுவி சன்லைட்டில் நல்லா காய வச்சிருங்க. ஒரு துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்க. எந்த அளவுக்கு ஃபைன் பவுடரா அந்த நெல்லிக்காய் அரைப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. இப்போ ஆம்லா பவுடர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ அப்படியே சாஃப்டா இருக்கு பாருங்க. இன்னமும் எனக்கு வந்துட்டு ஃபைன் பவுடரா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாவு சலிக்கிற ஜல்லடை வச்சு சலிச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே வேறொரு டப்பால மாத்திக்க போறேன். முடிஞ்ச வரைக்கும் இதை பாதுகாப்பா, அதாவது நெல்லிக்காய் பொடியை பாதுகாப்பா எடுத்து வைக்க ஒரு சில்வர் டப்பாவோ அல்லது கண்ணாடி பாட்டிலோ நீங்க பயன்படுத்தி இதை போட்டு நெல்லிக்காய் பவுடரை போட்டு பாதுகாப்பா எடுத்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பவுடர்ல வேண்டாம். எப்பெல்லாம் உங்களுக்கு நெல்லிக்காய் அதிகமாக கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். ஆம்லா பவுடருங்கிறது ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு பவுடர். நீங்கள் வந்துட்டு உள்ளுக்குள்ளே சாப்பிடலாம், அதே மாதிரி உங்கள் ஹேருக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் பவுடரை எப்படி சாப்பிட்றது, எப்படி ஹேருக்கு அப்ளை பண்ணுறது, பெரியவங்க எவ்வளோ சாப்பிடணும், சின்னவங்க எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். ஏற்கனவே நெல்லிக்காயின் அற்புதமான பயன்கள் அப்படிங்கிற லாங் வீடியோவும் நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் இருக்குது, அதையும் பாருங்க. இந்த ஆம்லா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends, have a good day. அழகான சூரியன் கண்ணால் பேச.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.